ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. பார்த்து பேசலாம். பேசிக் 10 வாய்ப்பாடுகள் 44 மாதிரி வாக்கியங்களில் இருக்கு. தினமும் படிங்க. ஆரம்பத்தில் பார்த்து பேசுங்க. இன்று முதல் பேச ஆரம்பிங்க. ஒரே வாரத்தில் இங்கிலீஷ்ல பேசலாம். உங்க சந்தேகங்களுக்கு 9443178551 போன் பண்ணுங்க. நாம் விவரிக்கிறோம். பயிற்சி இலவசம். இப்பொழுது நாம் படிக்கிறோம். நீங்களும் படிங்க. ஒன்றாம் வாய்ப்பாடு கட்டளையில் பேசுவது. வேர்பில் தொடங்கி பேசுங்க. கட்டளை எதிர்மறைக்கு டோன்ட் வேர்ப்ல பேசுங்க. இரண்டாம் வாய்ப்பாடு மரியாதையில் பேசுவது. ப்ளீஸ் வேர்ப்ல தொடங்கி பேசுங்க. மரியாதை எதிர்மறைக்கு ப்ளீஸ் don't plus verb. மூன்றாம் வாய்ப்பாடு பணிவில் பேசுவது. I can come, என்னால் வர முடியும். I cannot come, என்னால் வர முடியாது. Can I come? என்னால் வர முடியுமா? Can I come? என்னால் வர முடியாதா? When can I come? எப்ப வர முடியும்? நான்காம் வாய்ப்பாடு தினப்படி செயலில். I, we, you, they, etc. verbs. I come, நான் வருகிறேன். I don't come, நான் வருவதில்லை. Do I come? நான் வருகிறேனா? Don't I come? நான் வருவதில்லையா? When do I come? நான் எப்ப வருகிறேன்? ஐந்தாம் வாய்ப்பாடு தினப்படி செயலில். He, she, it, etc. verbs. He comes, அவன் வருகிறான். He doesn't come, அவன் வருவதில்லை. Does he come? அவன் வருகிறானா? Doesn't he come? வருவதில்லையா? When does he come? எப்ப வருகிறான்? ஆறாம் வாய்ப்பாடு noun, adjective, adverb, V1 and infinitive. வார்த்தைகள். I only. I am fine, நான் நலமாக இருக்கிறேன். I am not fine, நான் நலமாக இல்லை. Am I fine? நான் நலமாக இருக்கிறேனா? Am I not fine? நலமாக இல்லையா? When am I fine? எப்ப நலமாக இருக்கிறேன்? ஏழு ஆம் வாய்ப்பாடு சி வார்த்தைகளில். We, you, they, etc. We are fine, நாம் நலமாக இருக்கிறோம். We are not fine. நலமாக இல்லை. Are we fine? நலமாக இருக்கிறோமா? Aren't we fine? நலமாக இல்லையா? When are we fine? எப்ப நலமாக இருக்கிறோம்? எட்டு ஆம் வாய்ப்பாடு. He, she, it, etc. C. He is fine, அவன் நலமாக இருக்கிறான். He is not fine, அவன் நலமாக இல்லை. Is he fine? அவன் நலமாக இருக்கிறானா?
Isn't he fine? அவன் நலமாக இல்லையா? When is he fine? அவன் எப்ப நலமாக இருக்கிறான்? ஒன்பதாம் வாய்ப்பாடு கடந்த காலம் verb. I came நான் வந்தேன். I didn't come நான் வரவில்லை. Did I come? நான் வந்தேனா? Didn't I come? நான் வரவில்லையா? When did I come? நான் எப்ப வந்தேன்? 10ஆம் வாய்ப்பாடு எதிர்காலம் verb. I will come நான் வருவேன். I will not come நான் வரமாட்டேன். Will I come? நான் வருவேனா? Won't I come? நான் வரமாட்டேனா? When will I come? நான் எப்ப வருவேன்? விவரங்களை புரிஞ்சிக்கங்க. தன்னம்பிக்கையுடன் பேசுங்க. உங்க சந்தேகங்களுக்கு 9443178551 போன் செய்து இலவசமாக விவரங்களை தெரிஞ்சிக்கங்க. வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஒரு புதிய.